அதுல ஜாதி வாரி சேர்த்து டேட்டா சேர்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் முதல்ல நமக்கு டேட்டா வரதுக்கு ஏன்னா இது நூத்தி நாப்பத்தி ஐந்து கோடி மக்கள் சார்ந்த ஒரு விஷயம் அது இது எவ்வளோ எடுக்கணும்னா அது கம்பைல் பண்ணி அது திருப்பி ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்டயோ கம்பைல் பண்ணி கம்பேர் பண்ணி எதெல்லாம் வரத்துக்கு ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் ஆகும் இது பிராக்டிக்கல் இடையில நாங்க ஏன் தமிழக அரசை சர்வே எடுக்கணும் சொல்றோம்னா பல காரணங்கள் இருக்கு ஒன்று பல காரணங்கள் இருக்கு அதுல ஒன்று உச்ச நீதிமன்றத்தில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு வழக்கு நிலுவையில் இருக்கு இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி போட்டது பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு தீர்ப்பு வந்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மறுபடியும் இன்னொரு வழக்கு போட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இன்னொரு வழக்கு போட்டாங்க இந்த வழக்கு எல்லாம் சேர்த்து வழக்கு என்னைக்கு வரும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேட்கறது தமிழ்நாட்டில் டேட்டா இருக்கா அறுபத்தி விழுக்காடு மக்கள் பிசி எம்பிசி எஸ் சி எஸ்டி இருக்கிறாங்களா நியாயப்படுத்த இந்த வழக்கு என்னைக்கு வரும் நீங்க இல்ல மத்திய அரசு எடுக்கிறாங்க சொன்னா மத்திய அரசு எடுக்கிறதுக்கு எப்படியாவது மூன்று நான்கு ஐந்து ஆறு ஆண்டுகள் கூட ஆகலாம் இது பிராக்டிக்கல் இஷ்யூ இடையில கேஸ் வந்துருச்சுன்னா இது ரத்து பண்ணிடுவாங்க அறுபத்தி விழுக்காடு ரத்து பண்ணிடுவாங்க இது ஒண்ணு ரெண்டாவது நான் சொல்றது மிக முக்கியமானது ஏன் தமிழக அரசு சர்வே எடுக்கணும் காசு சர்வே எடுக்கணும் அண்டர் தி டூ தௌசண்ட் அண்ட் எயிட் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் நிறைவேற்றுறாங்க கணக்கெடுப்பு சட்டம் கணக்கெடுப்பு சட்டம் மாநில அரசு மத்திய அரசு உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பஞ்சாயத்து தலைவர்களும் அந்த இந்தியன் எயிட் படி எல்லாம் கணக்கெடுப்பு நடத்தலாம் டேட்டா வாங்கலாம் ஒரு பஞ்சாயத்து தலைவர் அவங்க பஞ்சாயத்தில் எத்தனை வீடு இருக்கு எத்தனை வீட்டுல யார் யார் இருக்கிறாங்க அதுல அரசு வேலைகள் இருக்காங்களா இல்ல அவங்க வாழறாங்களா அவங்களுக்கு வந்து எத்தனை ஏக்கர் இருக்கு அவங்க வீட்டுல கழிப்பறைகள் இருக்கா மின்சாரம் இருக்கா சாக்கடை இருக்கா எத்தனை பேர் படிச்சிருக்காங்க எத்தனை பட்டதாரிகள் முதல் பட்டதாரி இதெல்லாமே ஒரு பஞ்சாயத்து தலைவர் கூட எடுக்கலாம் ஆனா தமிழ்நாட்டில் நம்ம முதலமைச்சர் எடுக்கிறதுக்கு மனசு இல்லை அவருக்கு ஏன் எடுக்க மாட்டீங்க ஏன் உங்களுக்கு விருப்பம் இல்லையா தமிழ்நாட்டில் என்னென்ன மக்கள் எந்த நிலையில் இருக்கிறாங்கன்னு தெரியறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லையா ஒரு நல்ல ஆட்சி செய்கின்றவர் முதல் முதல் முதலமைச்சர் யார் அந்த நாற்காலியில் உட்கார்ந்தாலும் அவங்க என்ன முதல்ல மனசுல வரணும் மக்கள் இருக்கிறாங்க இந்த மக்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்க ஒரு உதாரணம் நான் சொல்றேன் நூத்தி பதினாலு பிரிவுகள் எஸ்சி சி எஸ்டியில் இருக்கு தமிழ்நாட்டில் அந்த நூத்தி பதினாலுல முப்பத்தி பிரிவுகள் மலைவாழ் மக்கள் எஸ்டியில் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டும் மீதி இருக்கிற எழுபத்தி பிரிவுகள் எஸ் சி ல இருக்கிறாங்க தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்கள்ல எழுபத்தி எட்டு பிரிவுகள் இருக்கிறாங்க இது ரெண்டும் சேர்த்து தான் எஸ்டி எஸ்டி எஸ் சி எஸ்டி இதுக்கு வந்து தமிழ்நாட்டில் பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு பதினெட்டு பிளஸ் ஒன் இப்போ நல்ல நிர்வாகி என்ன செய்யணும் எஸ் சி எஸ்டிக்கு நாங்க பத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுக்கிறோம் இந்த இடங்கள் இந்த கல்வியோ இந்த வேலை வாய்ப்போ இந்த நூத்தி பதினாலு பிரிவுகளுக்குள்ள யார் அதிகமா எடுத்துட்டு போறாங்க யாருக்கு கிடைக்கல யாருக்கு குறைவா கிடைக்குது இந்த டேட்டா வேணுமா வேணாமா இந்த டேட்டா வச்சாதான் அது யாருக்கு கிடைக்காத மக்களுக்கு கிடைக்க வைக்கணும் அதுதான் டேட்டா வேணும் அதுக்குதான் சர்வே வேணும் இது மொத்தத்தில் தமிழ்நாட்டில் முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் வந்து இடஒதுக்கீடை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அறுபத்தொன்பது விழுக்காடு இடஒதுக்கீடை முன்னூத்தி எழுபத்தி ஏழு சமுதாயங்கள் அனுபவித்துக் எந்தெந்த சமுதாயம் எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க யாருக்கு கிடைக்கல மலை குறவர்கள் இருக்கிறாங்க அவங்க எவ்வளவு தெரியுமா என்ன நிலையில இருக்கிறாங்க தெரியுமா யாராவது படிச்சிருக்கிறாங்கன்னு தெரியுமா அப்போ இந்த டேட்டா எல்லாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியறதுக்கு அவசியம் இல்லையா விருப்பம் இல்லையா அதனாலதான் சொல்றேன் சர்வே எடுங்க சர்வே எடுத்து எஸ் சி நீங்க இன்னும் கொஞ்சம் உள் ஒதுக்கீடு கொடுங்க கிடைக்காதவங்களுக்கு நீங்க இப்ப அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுக்கறீங்க அருந்ததியர் ஒரு ஒரு பிரிவு தனி பிரிவு ஆதி திராவிடர்கள் ஒரு பிரிவு தேவேந்திர குல வேளாளர் ஒரு பிரிவு மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கிற எவ்வளவு இருக்கு அவங்களுக்குள்ளி யார் யாரு கிடைக்கல இடம் கிடைக்கல படிப்பு கிடைக்கல வேலை கிடைக்கல ரொம்ப மோசமா தெரிஞ்சுக்கிறதுக்கு சர்வே வேணும் இருபது பர்சன்ட் எம்பிசி வச்சிருக்கீங்க அதுல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு நூத்தி பதினஞ்சு சமுதாயம் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் யார் அதிகமா நூத்தி பதினஞ்சு சமுதாயங்கள் யார் அதிகமா எண்ணிக்கையில எடுத்துட்டு போறாங்க சீட்டை கிடைக்கல ரு குறைவா இருக்கு அதை நிமிர்த்தி செய்வதற்கு நமக்கு டேட்டா வேணும் பி சி முப்பது பிசி யாரு எல்லா இடத்தையும் தட்டிட்டு போறாங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாநில அரசு தான் டேட்டா எடுக்கணும் மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ் வந்து மேக்ரோ லெவல் மேக்ரோ லெவல் என்றால் ஓரளவுக்கு ஒரு தெரிஞ்சிருக்க தலையை தமிழ்நாட்டில் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க வன்னியர் எத்தனை பேர் இருக்கிறாங்க மீனவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க தேவர்கள் எத்தனை பேர் தலை தலை எண்ணுவாங்க கூட நான் சர்வே என்பது எடுத்துக்கலாம் இந்த சமுதாயத்தில் என்னென்ன நிலையில இருக்க ஒன்னு பாப்புலேஷன் ரெண்டு சமூக பின்தங்கிய நிலை இது ரெண்டும் எக்ஸ்ட்ரா பண்ணாதான் நமக்கு உண்மையான நிலை கிடைக்கும் இதுதான் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் விரும்புறாங்க சும்மா மக்கள் தொகை இவ்வளவு இருக்கிறாங்க இவ்வளவு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல நீதிமன்றத்தில் ஏத்துக்கிறதுக்கு இல்ல அவங்க என்ன கேட்கிறாங்க சமூக பிந்தங்கி நிலை எப்படி இருக்கு மக்கள் தொகை எப்படி ரெண்டுமே சேர்ந்து நியாயப்படுத்தி ஜஸ்டிஃபை பண்ணுங்க ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்கணும் ஏன் இவங்களுக்கு இவ்வளவு கொடுக்க தேவையில்லை அதுதான் அதுக்கு நமக்கு டேட்டா வேணும் அதுக்கு சர்வே பண்ணதான் கிடைக்கும் இப்போ இன்னொன்னு கூட சொல்றேன் மத்திய அரசு கடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் பொழுது முப்பது கேள்விகள் கேட்டாங்க சென்சஸ் அந்த முப்பது கேள்விகள் பதினைந்து இல்ல நான் கடந்தது இல்லை இப்போ இந்த முப்பது கேள்விகள் தான் கேட்பாங்க அந்த முப்பது கேள்விகள்ல கிட்டத்தட்ட இருபது கேள்விகள் வந்து எந்த வீடு எப்படி நம்பர் எத்தனை பேர் அதெல்லாம் வந்து சென்சஸ் டேட்டா இந்த ஜாதி கணக்கெடுப்பு மொத்தம் அஞ்சு கேள்வி தான் கேட்பாங்க இன்னும் அது வெளியில விடல எப்படி பண்ண போறாங்கன்னு பட் இப்படிதான் இருக்கணும் ஏன்னா நூத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி மக்கள் ஐந்து கேள்விதான் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு கேட்பாங்க அந்த நிலையெல்லாம் இருக்கு ஆனால் அது வைத்து இங்க இருக்கின்ற தமிழ்நாட்டில் நம்ம நியாயப்படுத்த முடியாது அதுக்காக என்ன சொல்றேன் உங்களுக்கு சட்டம் இருக்கு தெலுங்கானால பண்ணிருக்கிறாங்க தெலுங்கானா எத்தனை கேள்வி தெரிஞ்சிருக்கிறாங்க எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க முதல் கேள்வி முக்கிய கேள்விகள் மெயின் மீதி துணை கேள்விகள் எழுபத்தைந்து கேள்விகள் கேட்டு அவங்களுடைய முழு விவரம் எடுத்து அதன் பிறகுதான் இப்போ இடஒதுக்கீடு அதிகப்படுத்துவதோ இடஒதுக்கீடு மட்டும் நான் நான் இப்போ ஒரு மலை குறவுகள் இருக்கிறாங்க ரொம்ப மோசமான நிலையில் இருக்கிறாங்கன்னா அந்த சமுதாயத்தை எப்படி முன்னேற்றலான்னு இந்த தான் எடுக்க முடியும் மத்திய அரசு எடுக்கிற சென்சஸ்ல வராது எடுக்க முடியாது அப்படி எடுத்து அந்த மலைக்குறவர்களுக்கு அவங்க தனிப்பட்ட முறையில் எத்தனை வீடுகள் எங்கெங்க இருக்கிறாங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுங்க அவங்களுக்கு கடனை கொடுங்க இலவசத்தை கொடுங்க வேலை உருவாக்குங்க படிப்பை கொடுங்க அப்படி மைக்ரோ லெவல்ல எடுத்து அவங்க மைக்ரோ டார்கெட் பண்ணாதான் தமிழ்நாடு முன்னேறும் இல்ல குத்துமதிப்பா மதிப்பா நாங்க அரசியல் பண்ணிட்டு எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லைன்னு அதை ஏத்துக்க முடியுமா ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அதிகாரம் இல்லைன்னு எப்படி அதிகாரம் இல்லை எதுக்கு நாங்க நாடாளுமன்றத்தில் வந்து இந்த சட்டத்தை கொடுத்தோம் உங்களுக்கு கணக்கெடுக்க நடப்பத சட்டம் கொடுக்கணும் இந்தியன் இந்தியன் புள்ளியல் விவர சட்டம் பேரு இந்திய புள்ளியல் விவர சட்டம் இந்தியன் ஸ்ட்ராட்டிஸ்டல் ஆக்ட் இரண்டாயிரத்தி எட்டுல பாஸ் பண்ணுது அந்த சட்டத்தின் கீழ் தான் பீகார்ல எடுத்திருக்கிறாங்க தெலுங்கானால எடுத்திருக்கிறாங்க கர்நாடகாவில் எடுத்திருக்கிறாங்க இப்ப ஆந்திராவில் அறிவிச்சிருக்காங்க ஒடிசால அறிவிச்சிருக்கிறாங்க நடத்திட்டு இருக்கிறாங்க எந்த நீதிமன்றமோ இந்த இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூ தௌசண்ட் எயிட் படி புள்ளி விவரங்களை சேகரிக்கிறதுக்கு தடை பண்ணல நேற்று தொலைக்காட்சியில் பார்த்தா பொய்ய சொல்லிட்டு இருக்கிறாங்க நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு நீதிமன்றம் தடை பண்ணிடுச்சு எப்படியா பொய்ய சொல்லுவீங்க நீங்க இந்தியாவில் இதுவரைக்கும் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் டூ தௌசண்ட் பயன்படுத்தி யாராவது எந்த டேட்டா எந்த மாநிலம் எடுத்தாலும் எந்த நீதிமன்றம் தடை பண்ணல தடை பண்ண முடியாது அதன்

அதுக்காகத்தான் நாங்க மீன் சொல்றோம் தமிழக அரசு இதை உடனடியாக எடுங்க எடுத்து நீங்க அதை நியாயப்படுத்தி உங்களுக்கு தெரியணும் மீனவர் சமுதாயம் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்ன நிலையில இருக்கிறாங்க அவங்க வீடு இருக்குதா போட்டு இருக்குதா இப்படி எல்லாம் தேர்ந்து எல்லாம் இப்ப எம்பிசி ல உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா இந்த சர்வே தான் பண்ண முடியும் ல நீங்க உள்ஒதுக்கீடு கொடுக்கணும்னா சர்வே பண்ணணும்

கணக்கெடுப்பு நடந்தாம நீங்க எப்படி நீங்க முப்பது பர்சன்ட் தமிழ்நாட்டில் பிசிஏ கொடுத்தீங்க எப்படி தமிழ்நாட்டில் நீங்க எம் பி இருபது பர்சன்ட் கொடுத்தீங்க எப்படி நீங்க தமிழ்நாட்டில் மூன்று பர்சன்ட் இஸ்லாம் கொடுத்தீங்க எப்படி தமிழ்நாட்டில் நீங்க மூணு பர்சன்ட் அருந்ததிரி கொடுத்தீங்க எந்த கணக்கு நடத்தீங்க நீங்க எந்த டேட்டா வச்சு கொடுத்தீங்க இந்த டேட்டால சட்டநாதன் கமிஷன் அறுபத்தொன்பதில் எழுபதில் அவங்க கொடுத்த டேட்டா எக்ஸ்ட்ரா பண்ண டேட்டா அதன் பேரு அம்பா அவர்கள் எண்பத்து நாலு எண்பத்தஞ்சில் டோ டு டூ இனிமிரேஷன் பண்ண டேட்டா அதன் பிறகு ஜனார்தன் அவர்கள் வந்து இதெல்லாம் சேர்த்து கலெக்ட் பண்ணி கொலேட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கிறார் அதை வச்சு தான் இந்த டேட்டா வச்சு தான் இருபது பர்சென்ட் எம்பிசி கொடுக்குறீங்க அது கோர்ட் ஏற்றுக்கிச்சு நீதிமன்றம் ஏற்றுக்கிச்சு

வண்டியர்களுக்கு பதிமூணு பர்சன்ட் கொடுக்கணும் சொல்றாரு அது மட்டும் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க என்ன நியாயம் அது இது நான் வந்து இங்க வண்டியர் பிரச்சனை மத்த பிரச்சனை எல்லாம் அதெல்லாம் சொல்லல தட் இஸ் பிகர் ப்ராப்ளம் தென் இந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை இருக்கு தமிழ்நாட்டுக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு உள்ஒதுக்கீடு நம்முடைய உரிமைகள் பேசிக் என்னன்னா ஒரு முதலமைச்சர் தெரிஞ்சுக்கணும் எந்தெந்த சமூகங்கள் எந்த நிலையில் இருக்கு எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன சமுதாயங்கள் இருக்கு அந்த மாவட்டத்தை இப்போ ஒரு உதாரணம் எட்டு மாவட்டம் இருக்கு இந்த எட்டு இருபது மாவட்டம் மிக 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 பின்தங்கிய மாவட்டங்கள் அந்த மாவட்டங்கள் வட மாவட்டங்கள் இந்த பதினைந்து மாவட்டத்தில் கல்வியில கடைசி பதினைஞ்சு இடத்துல வருது எப்போ முப்பது வருஷமா வருது சுகாதாரத்துல கடைசியில வருது குடிசையில அதிகமா இருக்கிற தமிழ்நாடு அதிகமா குடிசை இருக்கிற மாவட்டங்கள் இந்த பதினஞ்சு மாவட்டம் தனிநபர் வருமானம் மிக குறைவான மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம் தொழில் இல்லாத மாவட்டம் இந்த பதினஞ்சு மாவட்டம் வேலை வாய்ப்பு இல்லை ஆனா டாஸ்மாக் விற்பனையில் முதல் இடத்துல இருக்கு முதல் ஃபர்ஸ்ட் பதினஞ்சுல இந்த பதினஞ்சு மாவட்டம் வருது அப்போ என்ன நீங்க ஒரு முதலமைச்சராக நீங்க என்ன செய்யறீங்க என்ன செய்யணும் என்ன ஒண்ணும் செய்யல அப்போ இந்த மாவட்டத்தை இந்த மாவட்டத்தில் யார் வாழறா பட்டியலின மக்களும் வன்னியர்களும் அதிக அளவில் எண்ணிக்கையில் இருக்காங்க எல்லா சமுதாயம் இருக்கு இந்த ரெண்டு சமுதாயம் எண்ணிக்கையில் அதிகமா இருக்கு நீங்க இந்த சம்மானமா திட்டங்கள் நீங்க கொடுத்து அதுக்கு கணக்கெடுப்பு நடத்தி இந்த பகுதியில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சாதானே நீங்க பண்ண முடியும் ஸ்கீம்ஸ் பண்ண முடியும் திட்டம் கொடுக்க முடியும் எல்லாமே இடஒதுக்கீடு பத்தி நான் பேசல இடஒதுக்கீடு என்பது ஒரு ஒரு பார்ட் ஆஃப் தி ப்ராசஸ் டெவலப்மெண்ட் ப்ராசஸ் அவ்வளவுதான் அதுக்கப்புறம் சமூக நல திட்டங்கள் இருக்கு அது வேலை வாய்ப்பு உருவாக்குறது அதன் பிறகு வந்து கடன் கொடுத்து அவங்களை முன்னேற்றுவது இதெல்லாம் பல வகையான முன்னேற்றங்கள் இருக்கு இதற்கெல்லாம் எங்க டேட்டா இருக்கு உங்களுக்கு என்ன டேட்டா வச்சு நீங்க இதெல்லாம் அறிவிக்கிறீங்க அப்ப உங்களுக்கு டேட்டாவே வேண்டாம் அப்ப நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க பஸ்ல போய் இலவச பெண்களுக்கு பஸ் சொன்னீங்க அதுல நீங்க கணக்கெடுப்பு நடத்துறீங்க எத்தனை பேர் எலிஜிபிள்னு கணக்கெடுப்பு நடத்துறீங்க நீங்க எத்தனை பெண்கள் எலிஜிபிள்னு கணக்கு நடத்துறீங்க இல்ல இல்ல நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே அதுக்கு நீங்க டேட்டா சேகரிச்சுட்டு எத்தனை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடு நல்ல திட்டங்கள் கொடுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுக்கு எலிஜிபிள் அது பண்றீங்கல்ல ஏன் எத்தனை தெருநாயக்கள் ஓடிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் ஓடி டேட்டா வச்சிருக்கீங்கல்ல எத்தனை மாடு வந்து ரோட டேட்டா வச்சிருக்கீங்களா அது கேர் பண்ணீங்க நடவடிக்கை எடுக்கிறீங்கல்ல அப்போ நீங்க மக்கள் தொகையில் மக்கள் சகையில் சமுதாயங்கள் எத்தனை சமுதாயங்கள் என்ன நிலையில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது கூட உங்களுக்கு மனசு இல்ல அதிகாரம் இருக்கு சட்டம் இருக்குது ஆள் இருக்கு நிதி இருக்குது அதிகாரிகள் இருக்கிறாங்க மற்ற மாநிலங்கள் எடுத்துட்டாங்க எல்லாம் பண்ணிட்டாங்க ஆனா கேட்டா எங்களுக்கு மத்திய அரசு தான் பண்ணணும் இப்ப மத்திய அரசு அறிவிச்சிட்டோன்னே அது நாங்க சொல்லிதான் என்ன இதில் அதனால இது முதலமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் மத்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க இது காலம் கொஞ்சம் காலம் ஆகும் நாங்களும் வலியுறுத்துவோம் வலியுறுத்து இல்லாம இருக்க போறது இல்ல வலியுறு சீக்கிரம் எடுங்கன்னு சொல்ல போறோம் இது தனியா காஸ்ட் வைஸ் சென்சஸ் எல்லாம் இல்ல இது மக்கள் தொகை சென்சஸ் எப்ப எடுக்கிறாங்களோ அப்பதான் இது சேர்த்து எடுப்பாங்க சென்சஸ் எப்ப எடுப்பாங்கன்னு அறிவிக்கல அதனால அதுக்குள்ள அதுக்குள்ள ஒரு தலைமுறை போயிடும் அப்ப ஒரு தலைமுறை உங்களால வந்து வீணாகணுமா அதுக்காகத்தான் நான் சொல்றேன் பீகார்ல எடுத்தது தெலுங்கானால எடுத்தது ஆந்திராவில கர்நாடகா ஒரிசால எடுக்கிறது எல்லாம் அது நீங்க எடுங்க உங்க கூட்டணி கட்சி தானே எடுத்திருக்கிறாங்க உங்க கூட்டணி தானே தெலுங்கானாலையும் கர்நாடகாவிலயும் இருக்கிறாங்க அவங்க எடுத்து முடிச்சுட்டாங்கல்ல ஏ உங்களால எடுக்க முடியல அதனால முதலமைச்சர் அவர்கள் இன்னும் எங்க கோரிக்கை நிச்சயமா தமிழக அரசு எடுங்க நீங்க சமூக நீதி சமூக நீதி பேசுறீங்கல்ல உண்மையிலே உங்களுக்கு சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் உள்ளிட்ட எல்லா சமுதாயங்களும் என்ன நிலையில் இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்ன தேவைகள் என்பது இந்தியன் படி சென்ஸ் சர்வே அதற்கேற்ப நலத்திட்டங்களோ இடஒதுக்கீடுகளோ வேற என்னென்ன வழிகளோ அவர்களை முன்னேற்றதற்கு அத்துணை நடவடிக்கைகளும் முதலமைச்சர் நாங்கள் நாங்க கேட்டுக்கோ எல்லாமே நான் சொல்லுது எழுபத்தி கேள்விகள் மத்திய அரசு எடுத்தாலும் அஞ்சு கேள்வி தான் எடுப்புறாங்க ஒரு காலம் ஓபிசியா ஓபிசினா என்ன கம்யூனிட்டி அதுல சப்காஸ்ட் என்ன இதுதான் எடுப்புறாங்க தவிர அவங்களுக்கு வந்து என்ன அதுல எவ்வளவு வருமானம் வீடு இருக்குதா முதல் பட்டதாரியா குடிசை இருக்குதா பாத்ரூம் இருக்குதா அதெல்லாம் எடுக்க போறது இல்ல ஜென்ரலா வந்து இது வந்து ஒரு கிராஸ் லெவல் மேக்ரோ லெவல் எடுப்பாங்க ஆனா அது எடுக்கிறதும் இன்னும் கொஞ்சம் காலம் ஆகும் அதை எடுத்து கம்பைல் பண்ணி அதெல்லாம் போட்டு பண்றது சென்சஸ் மட்டும் மூணு வருஷம் ஆகுது அது கூட காசு சென்சஸ் எடுத்தாலே இன்னும் டைம் ஆகும் பிளஸ் அது கம்பைல் பண்ணி வரதுக்கு டைம் ஆகிடும் அதனால இது நாம உடனே எடுத்தது இதுக்கு அப்புறம் ஏன்னா இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் இருக்கு இது முக்கியமானது அது கிஷ்போட கேஸ் இருக்கிறப்ப நம்ம போட்டு அப்படியே விட்டுட்டோம்னா அப்புறம் நமக்கு அறுபத்தொம்பது விழுக்காட்டு போய் அப்புறம் அதுவும் போயிட போகுது

தெலுங்கானால இதே சட்டம் தான் இந்தியாவுக்கே இந்த சட்டம் பொருந்தும் அந்த இந்தியாவுக்கு பொருந்துகின்ற சட்டத்தில் தெலுங்கானால எடுக்கிறாங்க ஆந்திராவில் எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க ஒரிசால எடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க கர்நாடகாவில் முடிச்சிட்டாங்க பீகார்ல முடிச்சுட்டாங்க இதே சட்டத்தின் கீழ் அப்போ இந்த சட்டம் தமிழ்நாடு பொருந்தாதா தமிழ்நாட்டுக்கு இந்த சட்டம் தான் போறோம் அந்த சட்டத்தின் கீழ் தான் எடுங்க தெலுங்கானால எழுபத்தி ஐந்து கேள்விகள் கேட்டு இருக்கிறாங்க அப்போ தான் எடுக்கிறது நாளுக்கு அப்புறம் இப்ப எடுக்கிறீங்க நூறு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப எடுக்கிறோம் அதை எடுத்துக்கிட்டு நல்லா எடுத்து ஒழுங்கா எடுத்து இது வந்து இந்த டேட்டா வச்சுட்டு அடுத்த ஐம்பது ஆண்டுகள் இந்த டேட்டா வச்சுட்டு தமிழ் இந்தியாவை ஆண்டாங்கல்ல அப்பயும் அறிவிக்கல பேருக்குன்னு அறிவிச்சுட்டு அப்புறம் வந்து அதை மாத்திட்டாங்கல்ல केल बार नीलकम सा इनकम्लीउ्स O L I D, solid principles. Without them, any software will be as user friendly as a Rubik's Cube with no colors. Every software needs to be reliable, easy to use, and more importantly, cost effective, which is possible thanks to solid principles. And if you want to be a professional developer, then you must master these five crucial principles. Attend Scalar's free masterclass on solid principles and learn how to design proper software. Which is robust, extensible, and maintainable. Learn why it is better to keep your methods and classes small and focused. And most importantly, develop a good understanding of all the solid principles. Click on the link below to register now. வணக்கம் நேயர்களே இது மார்க்கெட் நிகழ்ச்சி வர்த்தகம் எதற்காக லாபம் ஈட்டுவது தங்கம் விலை குறையுமா அளிக்க பங்குச்சந்தை நிபுணர் டி ஆர் அரு அரங்கத்திற்கு வந்திருக்காங்க உங்கள் சந்தேகங்களை புதிய தலைமுறையின் டிஜிட்டல் நேரலையில் பதிவிடுங்கள் வணக்கம் சார் வணக்கம் நேத்திக்கு நல்ல ஒரு பெரிய மார்க்கெட் ஆயிரம் பாயிண்ட் சென்செக்ஸ் ஏறி இருக்கு ஒரு ஹாப்பியான ஒரு விஷயமா இருக்கு இன்னைக்கு ஆக்சுவலி ஃபோர் மந்த்ஸ்ல இல்லாத அளவுக்கு பங்கு சந்தைகள் வந்து அதாவது சென்செக்ஸ் வந்து உயர்ந்திருக்கு நீங்க தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்த மாதிரி நிஃப்டி வந்து இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு புள்ளிகளை தாண்டியுமே முடிஞ்சிருக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்கும் ஓகே நல்லாவே ட்ராக் பண்ணிட்டு வரீங்க அதை பத்தி சிறு விளக்கம் கொடுத்துடலாம் பொதுவாக பங்கு சந்தை அப்படின்னு நடக்கும்போது உலக சந்தையினுடைய